இறை வார்த்தை வழியில் மகிழ்வோம், பிறரை மகிழ்விப்போம். பொதுக்காலம் 10ஆம் ஞாயிறு. மனிதர்கள் ஒருவர் மற்றவரது உள்ளத்தின் விருப்பங்களை அறிந்து அதை நிறைவேற்றும் போது மகிழ்ச்சியை அனுபவிக்கின்றனர். இவ்வாறே கடவுளின் திருவுள்ளத்தை அறிந்து நிறைவேற்றுகின்றவர்களும் மகிழ்ச்சியை நிறைவாக பெறுவதோடு ஆண்டவர் இயேசுவின் சகோதர சகோதரிகளாக தாயாக உரிமை பேறு பெற்று தானும் மகிழ்வதோடு பிறரையும் மகிழ்விப்பர் என்ற உயரிய சிந்தனையை இறை வார்த்தைகள் நமக்கு தருகின்றன. உளவியலார் கூற்றுப்படி மனித உயிர் உடல், உள்ளம் என்ற இரு முக்கிய கூறுகளை கொண்டுள்ளது. உடல், உள்ளம் இவ்விரண்டின் விருப்பங்களும் நிறைவேற்றப்படும் போது மட்டுமே வாழ்வில் நிறைவை அடைகிறான் மனிதன். மனித உயிரே, நீ பிற உயிரின் உடலின் விருப்பத்தை மட்டும் நிறைவேற்றுகிறாய் எனில் உறவில் பிரிவை சந்திப்பாய் விரைவில். உள்ளத்தின் விருப்பத்தை நிறைவேற்ற ஆவல் கொள்கின்றாயா? உள்ளத்தோடு உடலும் என்றும் இணைந்திருக்கும் இனிய உறவுகளுக்கு சொந்தமாவாய் நீ. ஆம், இக்கருத்து உண்மை என இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. விவிலியத்தில் தொடக்க நூல் 3ஆம் அதிகாரத்தில் ஏவாள் தோட்டத்தின் நடுவில் உள்ள மரத்தின் கனியை மட்டும் நீங்கள் உண்ணக்கூடாது என்று கடவுள் சொன்ன வார்த்தைகளை மீறி அந்த கடவுளின் உள்ளத்தை அறிந்துணராமல் அந்த மரத்தின் கனி உண்பதற்கு சுவையானதாகவும் கண்களுக்கு களிப்பூட்டுவதாகவும் அறிவு பெறுவதற்கு விரும்பத்தக்கதாகவும் இருந்ததைக் கண்டு பழத்தை பறித்து தானும் உண்டதோடு ஆதாமுக்கும் கொடுத்து உண்ணச் செய்தாள். இவ்வாறு இருவரும் கடவுளிடமிருந்து தங்களை தாங்களே விலக்கிக் கொண்டு ஒளிந்து நின்றனர். கடவுளின் தண்டனைக்கும் உள்ளாகினர். இதே போன்று புனித மார்க்கு நற்செய்தி 3ஆம் அதிகாரத்தில் குறிப்பிட்டுள்ளபடி இயேசு மனிதராக வாழ்ந்தபோது இயேசு செய்த அரும் செயல்களையெல்லாம் கேள்வியுற்று கலிலேயா, எருசலேம், இதுமேயா, யோர்தான் அக்கறை பகுதி, தீர், சீதோன் ஆகிய இடங்களிலிருந்தெல்லாம் மக்கள் இயேசுவிடம் வந்தனர். அவர்களை அவர் குணப்படுத்தி தீய ஆவிகளை ஓட்டிய பின் இயேசு மலைமேல் ஏறி தாம் விரும்பிய 12 தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு திருத்தூதர் என்று பெயரிட்டு தன்னோடு இருந்து தான் செய்யும் பணியை செய்ய அவர்களை நியமித்தார். அதன் பின் இயேசு வீட்டிற்கு சென்றார். மக்கள் கூட்டம் கூடியதால் இயேசு மீண்டும் உணவு அருந்தாமல் மக்களோடு அமர்ந்து அவர்கள் கூறுவதை கேட்டு தன் போதனையை ஆசிரியரை அவர்களுக்கு வழங்கி கொண்டிருந்தார். புனித யோவான் நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 34 குறிப்பிட்டுள்ளபடி இயேசு தம் சீடரிடம், என்னை அனுப்பியவரின் திருவுளத்தை நிறைவேற்றுவதும் அவர் கொடுத்த வேலையை செய்து முடிப்பதுமே என் உணவு என்று கூறியதை இங்கு வாழ்வாக்குகின்றார். இங்கு இயேசுவை சூழ்ந்து அமர்ந்து அவரது வார்த்தையை விருப்பத்தை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் இயேசுவின் உள்ளத்திற்கும் உடலுக்கும் நெருக்கமுள்ளவராகி சகோதர சகோதரி மற்றும் தாயின் உறவு நிலைக்கு உரிய பேற்றை பெறுகின்றனர். மேலும் இயேசுவின் போதனைகள் அன்பு நெறிகளின்படி வாழும் அனைவரும் இத்தகைய உறவுக்கு உரியவர் என்றும் உறுதியளிக்கிறார் இயேசு.
இயேசு பாடுகள் பட்டு இறந்த பின்பும் உயிர்த்த இயேசுவின் மேல் நம்பிக்கை கொண்டு அவர் வாழ்ந்து காட்டிய அன்பு நெறியில் அவர் விரும்பி போதித்த வார்த்தைகளின் வழியில் வாழ்வோருக்கு இவ்வுலகில் உயிர் குடிகொண்டிருக்கும் உடலாகிய கூடாரம் அழிந்து போனாலும் கடவுளிடமிருந்து கிடைக்கும் என்றும் அழியாத விண்ணுலக வீடு உண்டு. இந்நம்பிக்கையில் இயேசு ஆண்டவரின் உள்ளத்து விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றிட புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது மடல் வழியாக அழைக்கிறார் அனைவரையும். ஆபிரகாமின் ஒரே மகனான ஈசாக்கை கடவுள் பலியிட கேட்டபோதும் தன் சந்ததியை பெருகி பலுக செய்வேன் என்ற கடவுளின் வாக்குறுதி எவ்வாறு நிறைவேறும் என்று ஆபிரகாம் அறிவு சார்ந்த ஐயப்பாடுகளையெல்லாம் தாண்டி கடவுளின் வார்த்தைகளை நம்பி கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்ற தனது மகனை பலியிட துணிந்ததால் கடல் மணலைப் போல் சந்ததி பெருகி பலுகும் பேற்று பெற்றதோடு அனைத்து ஆசீரையும் நிறைவாக பெற்று மகிழ்ந்தார். கடவுள் ஒன்றுமில்லாமையிலிருந்தும் அற்புதங்கள் அதிசயங்கள் செய்ய வல்லவர். இயேசு ஆண்டவரின் உண்மையின் வழியில், நேர்மையின் வழியில், அன்பு நெறியில் அவரின் விருப்பத்திற்கேற்ப நாம் வாழும்போது உலக கண்ணோட்டத்தில் நாம் மடமையாக தோன்றினாலும் ஆண்டவரின் சன்மானம், பரிசு, ஆசீர் என்றும் நமக்குண்டு என்ற நம்பிக்கையில் வாழ்பவர் நிறை ஆசீரை பெற்று இனிது வாழ்வர் என்பது முற்றிலும் உண்மை. எனவே மனித உயிரே, நீ பிற உயிரின் உடலின் விருப்பத்தை மட்டும் நிறைவேற்றுகிறாயெனில் உறவில் பிரிவை சந்திப்பாய் விரைவில். உள்ளத்தின் விருப்பத்தை நிறைவேற்ற ஆவல் கொள்கின்றாயா? உள்ளத்தோடு உடலும் என்றும் இணைந்திருக்கும் இனிய உறவுகளுக்கு சொந்தமாவாய் நீ என்னும் இவ்வாக்கு இன்றைய உலகில் மிக சிறந்ததோர் உதாரணமாயிருப்பது முதியோர் இல்லங்களில். முதியோர்களுக்கான உறவில் மட்டுமன்று, பெற்றோர், பிள்ளைகள், கணவன், மனைவி மற்றும் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரது உறவுகளிலும் அனைத்திற்கும் மேலாக இறைவனோடு உள்ள உறவிலும் என்றும் நிலைத்திருக்க வேண்டுமெனில் உள்ளத்து விருப்பங்களை அறிந்து நிறைவேற்ற இயன்றவைகளை நிறைவேற்றி மகிழ்வோம், பிறரை மகிழ்விப்போம். நன்றி. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.